அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
திருப்பூரில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் குடிநீர் குழாய்களிலும் மினரல் வாட்டர் வரப்போகிறது என்று அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். திருப்பூரில் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி புதிய திட்டங்களை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய உதயநிதி, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்ற வாக்கியத்தை திருப்பூரை மனதில் வைத்துத்தான் சொல்லியிருப்பார்கள் என நம்புகிறேன். ஏனென்றால் அந்த அளவிற்கு பலருக்கு வாழ்வளிக்கும் மாநகரம் திருப்பூர். பெரியாரும் அண்ணாவும் முதன் முதலில் சந்தித்த திருப்பூருக்கு அமைச்சரான பின்னர் முதன் முதலாக வந்துள்ளேன். மாநில நிதி நிலைமையின் சக்திக்கு மீறி இந்த திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் வழங்கி கொண்டிருக்கிறார். திருப்பூர் மிகச்சிறந்த தொழில் நகரம். மற்ற மாவட்ட மக்களுக்கு ஜிஎஸ்டி என்றால் என்ன என்று தெரியாத பொழுது அதில் உள்ள பாதகங்களை அலசி ஆராய்ந்து தமிழக மக்களுக்கு சொன்னவர்கள்தான் இந்த திருப்பூர் மக்கள். சென்ற ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் இருந்து மத்திய அரசிற்கு ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரி செலுத்தப்பட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசு தமிழகத்திற்கு திருப்பி கொடுத்த தொகை வெறும் ஒரு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே. தமிழக மக்கள் மத்திய அரசிற்கு வரியாக ஒரு ரூபாய் செலுத்தினால் திருப்பி கொடுப்பது வெறும் இருபத்தி ஒன்பது பைசாதான். மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாக கொடுக்கின்றனர். திருப்பூரில் தொடங்கப்பட்டிருக்கும் இந்த புதிய குடிநீர் திட்டத்தின் மூலமாக திருப்பூரில் உள்ள இரண்டு லட்சம் வீட்டு இணைப்புகளுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் விநியோகம் செய்யப்பட இருக்கின்றது. இதற்காக இருபத்தி ஒன்பது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளது. திருப்பூரில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் குடிநீர் குழாய்களிலும் மினரல் வாட்டர் தான் வரப்போகிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என அமைச்சர் உதயநிதி பேசினார். அரபு கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீதான என்ஐஏ சோதனைக்கு மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் பாபநாசம் தொகுதி எம்எல்ஏவுமான எம் எச் ஜவாஹிருல்லா கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை உக்கடத்தில் கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. தமிழ்நாடு காவல்துறை இந்த வழக்கை விசாரித்து வந்த நிலையில் பின்னர் என்ஐஏ வசம் ஒப்படைக்கப்பட்டது. என்ஐஏ விசாரணை நடத்தி இந்த வழக்கில் பதினான்கு பேரை கைது செய்துள்ளது. கோவையில் தனியார் கல்லூரியில் அரபி மொழி படித்த மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரின் விவரங்களை வைத்துக் கொண்டு இந்த வழக்கில் அவ்வப்பொழுது விசாரணை என்ற பெயரில் என்ஐஏ அலுவலகம் அழைத்து விசாரிக்கின்றனர். இந்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சோதனை செய்து சிலரை கைது செய்துள்ளதோடு பலரிடம் விசாரணைக்கு வர வேண்டும் என சம்மன் கொடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் மற்றும் அரபு மொழி பண்டிதர்கள் ஆவர். ஒரு குற்ற சம்பவத்தில் தொடர்புடைய நபர் ஒரு கல்வி நிலையத்தில் படித்தால் அந்த கல்வி நிலையத்தையே பயங்கரவாத நிறுவனமாக சித்தரிப்பதும், ஆசிரியர்களையும் கல்வி நிறுவனத்தில் படித்த மாணவர்களையும் தீவிரவாதிகளாக சித்தரித்து விசாரணை நடத்துவதும் எங்கும் நடக்காத மனித உரிமை மீறலாகும். இதேபோல தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் சிலரது வீடு தொடர்புடைய இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வழக்கம் போல மொபைல் போன்கள், புத்தகங்களை தவிர வேறு எதுவும் சோதனையில் கைப்பற்றப்பட்டதாக தெரியவில்லை. பாஜகவை விமர்சிக்கும் அரசியல் கட்சிகள் ஆளுமைகளை அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ, என்ஐஏ போன்ற மத்திய அரசின் புலனாய்வு துறைகளை வைத்து விசாரணை என்ற பெயரில் முடக்குவது நாட்டில் எதிர்க்கட்சிகளே இல்லாமல் ஆக்கும் செயல் திட்டத்தின் ஒரு பகுதி என மக்கள் கருதுகின்றனர். எனவே மத்திய புலனாய்வு அமைப்புகளை ஏவி எதிர்க்கட்சிகளை முடக்கும் போக்கை பாஜக கைவிட வேண்டும் என்றும், கைது செய்யப்பட்ட இஸ்லாமிய அறிஞர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் மனிதநேய மக்கள் கட்சி கேட்டுக்கொள்கிறது என ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவில் பற்றிய விவாதத்தின் பொழுது திமுக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்த சம்பவம் மக்களவையில் சலசலப்பை ஏற்படுத்தியது. அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழா கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. இது குறித்து நாடாளுமன்ற மக்களவையில் பாஜக எம்பி சத்யபால் சிங் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ ராமர் கோவில் கட்டுமானம் மற்றும் கும்பாபிஷேகம் பற்றிய விவாதம் ஒன்றை தொடங்கி வைத்து பேசினார். அவர் பேசும்பொழுது, கடவுள் ராமர் இந்துக்கள் என்றில்லாமல் ஒவ்வொருவருக்கும் உரியவர், ஆனால் சிலர் இதனை வகுப்புவாத விவகாரம் ஆக்குகின்றனர் என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் ராமர் இருந்திருக்கிறாரா என்று காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பி வருகிறது என்ற குற்றச்சாட்டையும் அவர் வைத்தார். அப்பொழுது எதிர்க்கட்சிகள் வரிசையிலிருந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்தது. ராமர் கோவில் பற்றி பேசுகையில் தமிழக மீனவர்கள் கைது தொடர்புடைய விவகாரம் பற்றி விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தி திமுக எம்பிக்கள் கோஷங்களை எழுப்பினர். அதைத் தொடர்ந்து மக்களவையிலிருந்து அவர்கள் வெளிநடப்பு செய்தனர். ஏற்கனவே ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழாவை தமிழகத்தில் நேரலை செய்ய விடாமல் பல்வேறு நெருக்கடிகளை திமுக அரசு கொடுத்த புகார் உள்ள நிலையில் தற்பொழுது ராமர் கோவில் விவாதத்தின் போது திமுக எம்பிக்கள் மக்களவையில் வெளிநடப்பு செய்தனர். பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் பெட்ரோல் விற்பனை நிலையங்களுக்கு இடையே முப்பது மீட்டர் இடைவெளி இருப்பது அவசியம் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் கரையேறவெட்டக்குப்பம் கிராமத்தில் பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் குடியிருப்புகளுக்கு மிக அருகில் உள்ள பெட்ரோல் விற்பனை நிலையத்தை அகற்ற உத்தரவிடக் கோரி மாவட்ட வளர்ச்சி நுகர்வோர் சங்கம் சார்பில் தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த தீர்ப்பாய நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா, நிபுணர் குழு உறுப்பினர் சத்யகோபால் ஆகியோர் பிறப்பித்த உத்தரவில், மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிகளின்படி கடலூர் மாவட்டம் கரையேறவிட்ட குப்பத்தில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கும் பள்ளிகள், மருத்துவமனைகளுக்கும் இடையே முப்பது மீட்டர் இடைவெளி இருப்பதாக இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் அதிகாரி தாக்கல் செய்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிகளின்படி பள்ளிகள், மருத்துவமனைகளில் இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் பெட்ரோல் பங்க் இருக்க வேண்டும். ஆனால் வேறு வழியே இல்லாத சூழலில் குறைந்தது முப்பது மீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும் என்று உள்ளது. இந்த பெட்ரோல் பங்கிற்கு எந்த அடிப்படையில் முப்பது மீட்டர் இடைவெளி அனுமதிக்கப்பட்டது என்பது தெரியவில்லை. எக்காரணத்தை கொண்டும் பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் பெட்ரோல் பங்கிற்கும் இடையிலான முப்பது மீட்டர் இடைவெளி குறையக்கூடாது. தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்க வேண்டும். வாடகை இடத்தில்தான் இந்த பெட்ரோல் பங்க் உள்ளது. அதனால் வேறு இடத்தில் வைப்பதில் பிரச்சனை இருக்க வாய்ப்பில்லை. இது தொடர்பாக பெட்ரோல் பங்க் உரிமையாளரும் இந்தியன் ஆயில் நிறுவனமும் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். வழக்கின் அடுத்த விசாரணை மார்ச் ஐந்தில் நடக்கும் என பசுமை தீர்ப்பாய உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், அதிமுக இன்னும் கூட்டணி அமைக்கவில்லை என்று கூறுகின்றனர். எந்த நேரத்தில் கூட்டணி அமைக்க வேண்டுமோ சரியான நேரத்தில் அமைப்போம். திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியில் உள்ளது. பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரவில்லை. ஏற்கனவே அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுக்கு கடந்த தேர்தலில் ஒதுக்கிய இடங்களை கொடுக்க மறுக்கும் கட்சிதான் திமுக. அந்த கூட்டணியில் எத்தனை கட்சிகள் இருக்கும், இல்லாமல் போகும் என்பது பத்து நாட்களில் தெரிந்துவிடும். திமுகவை பொறுத்தவரை கூட்டணியை நம்பித்தான் இருக்கிறது, மக்களை நம்பி இல்லை. அதிமுக மக்களை நம்பிக்கொண்டிருக்கிறது. மக்கள்தான் எஜமானர்கள், மக்களின் முடிவுதான் இறுதியானது. வாக்களிக்கும் மக்களைத்தான் எஜமானர்களாக நாங்கள் எண்ணுகிறோம். இன்னும் பாஜகவுடன் அதிமுக மறைமுகமாக தொடர்பு வைத்துள்ளதாக விமர்சிக்கிறார்கள். செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடந்த அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்திலேயே பாஜகவுடன் கூட்டணி இல்லை என ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டு அப்பொழுதே அறிவிக்கப்பட்டுவிட்டது. எனவே ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகளுக்கு இறுதியாகவும் உறுதியாகவும் சொல்கிறோம், பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லை. இனி எந்த இடத்திலும் இந்த கேள்வியை கேட்காதீர்கள் என எடப்பாடி பழனிசாமி பேசினார். கொரோனாவால் உலகமே தத்தளித்த காலகட்டத்தில் நாட்டு மக்களையும் உலக மக்களையும் பிரதமர் மோடி காத்து நின்றதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். திருச்சியில் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமம் கல்லூரியின் வெள்ளி விழா நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அந்த விழாவில் பேசிய அவர், இந்த நாட்டிற்கு என்னென்ன தேவையோ அதை உணர்ந்த பிரதமராக நரேந்திர மோடி இருக்கிறார். இந்த பாரத பூமி புண்ணிய பூமி. இங்கு ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் நிரம்ப இருக்கிறார்கள். இந்த நாடு உலகத்தை ஒரு குடும்பமாக பாவிக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியா ஒரு பெரிய ஜனத்தொகை கொண்ட நாடாக மட்டுமே பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு உலக நாடுகள் நம்மை உற்று நோக்கும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி எடுத்த நடவடிக்கைகளால் இந்தியா பிரமிக்கத்தக்க வளர்ச்சியை அடைந்துள்ளது. ஜி டுவெண்டி மாநாடு நடத்தி அதன் மூலமாக இந்தியாவின் வளர்ச்சி உலகிற்கு பறைசாற்றப்பட்டது. கொரோனா வைரஸ் ஏழை பணக்காரன் என்றில்லாமல் எல்லோரையும் உயிர் பலி வாங்கியது. அதிலிருந்து தப்பிக்க தடுப்பூசி கண்டுபிடிக்க மாட்டார்களா என உலக நாடுகள் ஏங்கிய பொழுது இந்திய விஞ்ஞானிகள் தடுப்பூசியை கண்டுபிடித்தனர். பின்னர் அந்த தடுப்பூசி உலக நாடுகளுக்கும் பகிரப்பட்டது. அப்பொழுது நாட்டு மக்களை காப்பாற்றாமல் வெளிநாடுகளுக்கு தடுப்பூசி ஏற்றுமதி செய்வதாக பிரதமர் மீது விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் அப்பொழுது நாட்டு மக்களையும் உலக மக்களையும் பிரதமர் நரேந்திர மோடி காத்து நின்றார் என்று பிரதமருக்கு ஆளுநர் புகழாரம் சூட்டினார்.
உத்தரகாண்ட் மாநிலம் ஹல்துவானியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட மதராசா இடிக்கப்பட்டதால் ஏற்பட்ட கலவரம் தொடர்பாக விசாரணை நடத்த நீதிபதி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் ஹல்துவானியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட மதராசாவை நீதிமன்ற உத்தரவுப்படி மாவட்ட நிர்வாகம் அகற்றும் பணியில் ஈடுபட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகள் மீது அப்பகுதியினர் கல்வீசி தாக்குதல் நடத்தினர். அது கலவரமாக மாறி காவல்துறை வாகனங்களுக்கும் கடைகளுக்கும் தீ வைக்கப்பட்டது. வன்முறையை கட்டுக்குள் கொண்டு வர காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் பலியாகினர். இந்த கலவரம் குறித்து விசாரணை நடத்த நீதிபதி தலைமையில் குழு அமைத்து உத்தரகாண்ட் அரசு உத்தரவிட்டுள்ளது. விசாரணை நடத்தி பதினைந்து நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி மிக விரைவில் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் தொகுதி பங்கீடு குறித்து பேசவும் தேர்தல் அறிக்கை தயார் செய்யவும் திமுக மூன்று குழுக்களை அமைத்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க திமுக சார்பில் வார் ரூம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி தொகுதி பார்வையாளர்கள் ஒருங்கிணைப்பு, பூத் கமிட்டி, பரப்புரை மேற்பார்வை ஆகியவற்றை திமுக இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை மேற்கொள்வார். ஊடக விவாத குழு, நட்சத்திர பேச்சாளர்கள் பரப்புரை போன்ற பணிகளை மேற்கொள்ள திமுக துணை அமைப்பு செயலாளர் ஆஸ்டின் தலைமையிலான குழு செயல்படும். சட்டக்குழு மற்றும் தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள திமுக சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ எம்பி தலைமையிலான குழு செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா ஒரு வார் ரூம் அமைக்கப்படும் எனவும் திமுக தலைமை அறிவித்துள்ளது. கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஆணையரை சந்தித்த பிறகே செல்வோம் என கூறி தர்ணாவில் ஈடுபட்ட my we three ads நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்தன் நான்கு பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கோவையை தலைமையிடமாக கொண்டு my we three ads என்ற செயலியை சக்தி ஆனந்தன் என்பவர் நடத்தி வருகிறார். இதில் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்து எட்நூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். செலுத்தும் பணத்திற்கு ஏற்ப ஆயுர்வேத கேப்சூல்கள் வழங்கப்படும் என விளம்பரம் செய்யப்பட்டது. இதையடுத்து மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மாத்திரைகளை வழங்குவது சட்டத்திற்கு புறம்பானது. விளம்பரம் பார்ப்பதால் வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி பொதுமக்களை ஏமாற்றி பெரும் தொகையை my we three ads நிறுவனம் வசூலித்து வருகிறது. எனவே அந்நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறை உதவி ஆய்வாளர் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் அந்நிறுவனத்தின் மீது சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்நிறுவனம் we three online TV என்ற பெயரில் மோசடி செய்ததாக சிலர் ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். இந்நிலையில் my we three ads நிறுவனம் குறித்து அவதூறாக பேசி வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்தன் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இது குறித்து பேசிய சக்தி ஆனந்தன், முப்பத்து ஓரு மாதமாக முறையாக நிறுவனம் நடத்தி வருகிறேன். இதுவரை யாரும் பாதிக்கப்பட்டதாக புகார் அளிக்கவில்லை. சிலர் அளித்த பொய்யான புகார் குறித்து காவல்துறையினர் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளித்து வருகின்றேன். விசாரணையில் நல்லவன் என நிரூபிப்பேன். முகாந்திரம் இல்லாமல் மோசடி செய்ததாக பேசக்கூடாது. இதனால் அறுபது லட்சம் பேர் வாழ்க்கை பாதிக்கப்படும் என தெரிவித்தார். சக்தி ஆனந்தன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் காவல் ஆணையரை சந்தித்து மனு அளித்த பிறகே செல்வோம் என போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். உரிமையாளர் சக்தி ஆனந்தன் தனி இடத்தில் வைத்து விசாரிக்கப்பட்ட நிலையில் நான்கு பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டார். சக்தி ஆனந்தன் கைதிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதன் வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் கூடக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் முன்பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு மட்டுமே குறித்த நேரத்திற்கு பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும், முன்பதிவு இல்லாத சாதாரண பேருந்துகள் நேரத்திற்கு இயக்கப்படவில்லை எனவும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தமிழக அரசு எந்தவித முன்னேற்பாடுகளையும் செய்யாமல் அவசர கதியில் பேருந்து முனையத்தை திறந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு செய்தார். ஆய்விற்கு பின் பேசிய அமைச்சர் சிவசங்கர், இரண்டு நாட்களாக கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் பற்றி வதந்தி பரப்பப்பட்டு வருகின்றது. எண்பது சதவீத பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலும் இருபது சதவீத பேருந்துகள் மாதவரத்தில் இருந்தும் இயக்கப்படுகின்றன. வெள்ளிக்கிழமை வழக்கத்தை விட திருச்சிக்கு எழுபது பேருந்துகள் கூடுதலாகவே இயக்கப்பட்டன. பேருந்துகள் இல்லை என்ற குற்றச்சாட்டு நள்ளிரவு நேரத்தில் தான் எழுந்துள்ளது. காலை மாலை நேரங்களில் பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமை இரவு நூற்று முப்பத்து மூன்று பேருந்துகள் திருச்சிக்கு சென்றன. கோயம்பேட்டிலும் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் நான்கு மணி வரை பேருந்துகளை இயக்குவதில்லை. இந்த சமயத்தில் இரண்டு நாட்களாக பிரச்சனை தொடர்வது உள்நோக்கம் என சந்தேகம் எழுகிறது. ஆம்னி பேருந்துகளில் பயணிகளை ஏற்றுக்கொள்ள இரண்டு இடங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆம்னி பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படுகின்றன. அரசு பேருந்து குறைவாக இயங்குகிறது என செய்தி பரவினால் ஆம்னி பேருந்துகளில் பொதுமக்கள் ஏறுவார்கள் என்ற உள்நோக்கத்தோடு தவறான தகவல் பரப்பப்பட்டு வருகின்றது. கோயம்பேடு பேருந்து நிலையம் மீண்டும் இயக்குவது போன்ற தோற்றத்தை சில ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்கள் ஏற்படுத்த முயல்கின்றனர். முடிச்சூர் பேருந்து நிலையம் விரைவில் செயல்பாட்டிற்கு வந்த பிறகு கிளாம்பாக்கத்திலிருந்தே அனைத்து ஆம்னி பேருந்துகளும் இயங்கும் என சிவசங்கர் தெரிவித்தார்.